உலகத்திலேயே அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட டாப் டென் லிஸ்ட்டை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் ஆறாவது இடத்துல நம்ம நாடு இந்தியா இருக்கு. நம்மளோட இந்திய நாட்டில் வந்துட்டு சுமார் எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது புள்ளி ஒன்பது எட்டு டன் தங்கம் இருப்பு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏழாவது அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் ஜப்பான் இருக்கு. இந்த ஜப்பான் நாட்டில் எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது ஏழு டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க. அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் எட்டாவது இடத்துல துருக்கி இருக்கு. துருக்கி நாட்டில் சுமார் அறுநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஏழு ஆறு டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க. இதில் ஒன்பதாவது இடத்துல வந்துட்டு போலந்து நாடு இருக்கு. போலந்து நாட்டில் ஐநூற்றி பதினஞ்சு புள்ளி நாலு ஏழு டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க. இறுதியாக அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் பத்தாவது இடத்துல இங்கிலாந்து இருக்கு. இங்கிலாந்துல சுமார் முந்நூற்றி பத்து புள்ளி ரெண்டு ஒன்பது டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க.